நம்ம சேனல்ல பார்க்க அனைவருக்கும் நண்பர்களே, இன்னைக்கு ஜூலை 21 நடிகர் திலகத்துடைய 24வது நினைவு நாள். ஸோ இன்னொரு விஷயத்தை நான் வந்து மென்ஷன் பண்ண விரும்புறேன். நேத்து ஜூலை 20 என்னுடைய பிறந்த நாள். அது மட்டும் இல்லாம நாளைக்கு ஜூலை 22 நம்ம ONLY SIVAJI GANESAN சேனலோட 4வது ஆனிவர்சரி. கிட்டத்தட்ட இந்த சேனல் ஆரம்பிச்சு 4 வருஷம் வந்து ஆயிடுச்சு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு நாட்கள் கடந்து போயிருச்சு, எவ்வளவோ விஷயங்கள் நம்ம வந்து கடந்து வந்துட்டோம். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நடிகர் திலகத்துடைய 24வது நினைவு நாள் அப்படின்றதுனால சில விஷயங்கள் நான் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு எனக்கு வந்து இருக்குது. என்னன்னா சிவாஜியோடைய ஃபேன்ஸுக்கு கிடையாது, இப்போ இருக்கக்கூடிய 2K generation மக்களுக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ இருக்கக்கூடிய 2K ஜென்ரேஷன்ஸை சிவாஜியோடைய படங்கள் பார்க்க வைக்கணும், அவங்களையும் சிவாஜியோட படங்கள் கூட ஃபாலோ பண்ண வைக்கணும் அப்படின்றதான் என்னுடைய ஒரு வேலை. ஆனா எல்லாருமே வந்து நம்ம சொன்ன மாதிரி நடப்பாங்களான்னு கேட்டீங்க அப்படின்னா அது கிடையாது. ஒவ்வொருத்தருடைய ரசனை அப்படின்றது வந்து வேற, அதுவும் முன்னாடி இருந்த சினிமா ரசனை அப்படின்றது வேற, இப்ப இருக்கக்கூடிய சினிமா ரசனை அப்படின்றது வேற. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து சினிமால எப்படிப்பட்ட விஷயத்த வந்து ஆதரிக்கிறாங்க, எந்த மாதிரி படம் இருந்தா மட்டும்தான் பாக்குறாங்க. ஏன் நீங்களும் இருக்கிறீங்க, எந்த மாதிரி படம் தான் வந்து இப்போ தேட்டர்ல போட்டா ஓடுதுன்றது கூட உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆடியன்ஸோடைய மாறுபாடு அப்படின்றது வந்து காலங்கள் கடந்து கடந்து அது போயிட்டே தான் இருக்கும். நம்ம அதை வந்து தப்பு சொல்ல முடியாது. ஸோ காலங்கள் போக போக கல்ச்சர் மாறுது, அதுக்கேற்ற மாதிரி படங்களும் மாறணும், கதைகளும் மாறணும். அதை நம்ம வந்து ஏன் மாறல, ஏன் இந்த படம் ஓடலை அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த வகையில வந்து ஏன் சிவாஜி சாரை வந்து எல்லாருமே லைக் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் வந்து என்னால சொல்ல முடியாது. ஆனா சில பேர் கண்டிப்பா லைக் பண்ணியே ஆகணும். யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா சினிமால சாதிக்க நினைக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய 2K generation பசங்க. ஏன்னா சில பேர் வந்து சினிமால ஒரு நடிகராகணும்னு ஆசைப்படுறாங்க, சில பேர் வந்து சினிமாவில ஒரு இயக்குனரா மாறணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ சினிமாவில நடிகராக ஆகக்கூடிய யாரா இருந்தாலும் நீங்க வந்து சிவாஜியோட படங்களை பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நடிப்பை கத்துப்பீங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றேன், ஓகேவா? இதோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா பொதுவா ஒரு படம் நம்ம பாக்குறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் நம்மளை வந்து இம்பாக்ட் பண்ணும்ல. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ல நீங்க ஒரு படம் பாக்குறீங்க அப்படின்னா, இப்போ வந்துட்டு ஒரு அஜித் படமோ ஒரு விஜய் படமோ ஒரு சூர்யா படமோ நீங்க பாக்குறீங்க அப்படின்னா ஏன் பாக்குறீங்க?
அந்த படத்துல யாரோ ஒருத்தர் அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு சம்பவம், அந்த படத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து உங்களை வந்து இம்பாக்ட் பண்ணியிருக்கும். அப்படி இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து பார்க்க முடியும். ஆனா சிவாஜி சாரோட படங்கள் பார்க்கும்போது அந்த படங்களுடைய சீன்ஸ் இம்பாக்ட் பண்றதை விட சிவாஜி சார் நம்மளை இம்பாக்ட் பண்ணுவார். அவருடைய படங்கள் நீங்க பார்க்கும்போது அவர் மட்டும் தனித்துவமா தெரிவார். அவருடைய நடிப்பு வந்து அந்த அளவுக்கு வந்து தனித்துவமா தெரியும். நீங்க வேணா நிறைய படங்கள் வேணா பாருங்களேன். என்னோட சஜஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தில்லானா மோகனாம்பாள் அப்படின்னு சொல்லக்கூடிய படம் வந்து இருக்குது. அந்த படத்தை எல்லாருமே வந்து பாருங்க. அது கலர்ஃபுல்லான ஒரு படம் தான், நீங்க எல்லாருமே பார்க்கலாம். அந்த படத்துல வந்து ஒரு சிறப்பான நடிப்பை வந்து சிவாஜி சார் வெளிப்படுத்தியிருப்பாரு. அப்போ ஒரு நடிகனா சிவாஜி சார் அவர் வந்து இருந்த டைம் பீரியட்ல ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிட்டாரு. பட் அது ஏன் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷன்ல இருக்கக்கூடிய நானும் ரசிக்கிறேன், எனக்கு அது பிடிச்சிருக்குது, என்னால அது ரசிக்க முடியுது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி சார் சூப்பரான ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாரு. இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கண்டிப்பா நீங்க சினிமால வந்து ஏதாவது விஷயம் சாதிக்க போறீங்க, சினிமால வந்து ஒண்ணு வந்து நான் போகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா சிவாஜி சாருடைய படங்களை நீங்க பாருங்க அப்படின்றத நான் சொல்ல வரேன். நடிப்புக்கு நீங்க அவரோட இன்ஸ்பிரேஷனை கூட எடுத்துக்கோங்க, அவருடைய படங்கள் பாருங்க, அவருடைய பாடல்கள் கேளுங்க. சிவாஜி சார் ஒரு கதையை சூஸ் பண்ணி நடிச்சாலே அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் வந்து இருக்கும். நானே எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனே, இன்னைக்கு நம்ம நிறைய ஃபேண்டசி ஃபிலிம்ஸ் பாக்குறோம், பிரம்மாண்டமா சில படங்கள் பாக்குறோம், சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிஸ்லாம் பாக்குறோம். ஆனா முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி சார் வந்து பாத்தீங்கன்னா 60ஸ்லேயே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ அதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஃபேண்டசி ஃபிலிம் நடிக்கிறார் அப்படின்னா அதுக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஆக்டிங் கொடுத்திருப்பாரு. ஒரு டிவோஷனல் சம்பந்தப்பட்ட ஒரு சாமி படம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆக்டிங் வந்து கொடுத்திருப்பாரு. அப்படி இல்லாம ஒரு சோகமான ஒரு டிராமா ஃபிலிம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஆக்டிங் கொடுத்திருப்பாரு. லவ் படம், ஒரு ஃபீல் குட் மூவி அப்படின்னா அதுக்கு ஒரு ரகத்துல வந்து ஆக்டிங் கொடுத்திருப்பாரு. இப்படி எல்லா கேட்டகரியான படத்தையுமே சிவாஜி சார் பார்த்துட்டு வந்துட்டாரு, எல்லா கேட்டகரியிலும் நடிச்சிருக்காரு. அதனாலதான் சொல்றேன், கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட படங்கள் வந்து இருக்குது. நீங்க தேடி தேடி பாத்தீங்க அப்படின்னா அது வந்து லைப்ரரியில இருக்கக்கூடிய ஒரு புக்கு மாதிரி தான். ஸோ நீங்க நிறைய வந்து படிக்கலாம். ஸோ இந்த ஒரு வீடியோல நான் இதை வந்து மென்ஷன் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இது வந்து டெடிகேட்டட் ஃபார் இப்போ இருக்கக்கூடிய 2K generation பர்சன்ஸ்க்கு தான். ஸோ சிவாஜியோடைய ஃபேன்ஸுக்காகவும் சிவாஜியோட காலகட்டத்தில் சிவாஜி ரசிச்சுக்கிட்டு இருந்த மக்களுக்காகவும் கிடையாது, இப்போ இருக்கக்கூடிய என்னோட ஏஜ்ல இருக்கவங்க பார்க்கணுன்றதுக்காக தான் இதை வந்து சொல்லியிருக்கேன். ஓகே மக்களே, இது என்னுடைய கருத்து. நீங்க வந்து சினிமா சாதிக்க போறீங்க அப்படின்னா ஸோ நான் சொல்லிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஒரு கால் கேட்டுக்கோங்க, எடுத்துக்கோங்க உங்களோட லைஃப்லையும். கண்டிப்பா உங்களுக்கு அது பயனுள்ளதா இருக்கும். இந்த நினைவு நாள்ல சிவாஜி ரசிக்கக்கூடிய ஒருத்தரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா, ஸோ 24 வருஷம் ஆயிடுச்சு அந்த ஒரு மனுஷன் இந்த உலகத்தை விட்டு போய், ஆனா மனசை விட்டு இன்னும் போகல. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. சிவாஜி சார் உங்க மனசுல எப்படி இடம் பிடிச்சிருக்காரு, அவர் நீங்க எந்த இடத்துல வச்சிருக்கீங்க அப்படின்றத வந்து கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் எப்படி சிவாஜி சார் இருக்காரு அப்படின்றத நான் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதனாலதான் சொல்றேன், வேற ஒண்ணுமே இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை உங்களோட பையன், பேரன் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. சின்ன வயசுல இருந்தே நீங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தா மட்டும்தான் வளரும் போது அவனும் வந்து நிறைய தெரிஞ்சுப்பான். ஏன்னா என்ன வந்து எங்க அப்பா அம்மா அப்படிதான் சொல்லிதான் வந்து வளர்த்தாங்க. அதனாலதான் சொல்றேன். சிவாஜி சாரை பற்றி சின்ன வயசுலயே எங்க அப்பாலாம் வந்து படம்லாம் போட்டு காமிச்சிட்டு இருந்தாரு. ஸோ அப்படி இருந்தது, அதோட இம்பாக்ட் தான் இன்னைக்கு நான் வந்து பேசுறேன்னு நினைக்கிறேன். அதனாலதான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. அண்ட் ஓகே, இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.